வணக்கம். நம்ம இப்போ வந்திருக்கிற கோவில் ராமநாதபுரம் மாவட்டம் ராமநாதபுர நகரத்தில் உள்ள அருள்மிகு சௌபாக்கிய நாயகி சமேத ஆதிரத்தினேஸ்வரர் சிவாலயம் தான் இந்த திருக்கோவில். இந்த ராமநாதபுர பகுதியை ராஜா சேதுபதி மன்னர் ஆண்டு வந்திருக்காரு. 200 வருடத்திற்கு முன்பு இந்த ராமநாதபுர பகுதியின் கிழக்கு புறத்தில் வெளிப்பட்டினம் என்ற ஊரில் ஒரு சதுரபீட சிவலிங்கம் இருந்திருக்கு. அப்பொழுது இந்த பகுதியில் வாழ்ந்த மஞ்சப்பூத்து செட்டியார் வம்சத்தினர் இந்த சிவலிங்கத்தை வழிபட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த பகுதியை ஆண்ட சேதுபதி மன்னர்கிட்ட மஞ்சப்பூத்து செட்டியார் வம்சத்தினர் பூஜை புனஸ்காரங்கள் இல்லாமல் இருந்த சிவலிங்கத்தை நாங்கள் எடுத்துட்டு போய் ஆலயம் எழுப்பி வழிபடுறோம் அப்படின்னு சொல்லி மன்னர்கிட்ட கேட்டுக்கிட்டாங்க. அப்பொழுது இந்த வெளிப்பட்டினத்தில் சதுரபீட லிங்கமாக இருந்த சிவபெருமானுக்கு செவ்வந்தீஸ்வரர் என்ற திருப்பெயராக அமைந்திருந்தது. மன்னருடைய அனுமதி பெற்ற பின்பு இந்த சிவலிங்கத்தை எடுத்துட்டு வந்து மற்ற பரிவார தெய்வங்களுடன் தங்களுடைய நிலத்தில் எல்லாருக்கும் சௌபாக்கியம் கிடைக்கணும் அப்படின்றதுக்காகவும் அருள்மிகு சௌபாக்கிய நாயகி சமேத ஆதிரத்தினேஸ்வரர் சிவாலயமாக எழுப்பியிருக்காங்க. இங்குள்ள சிவன் 500 வருடங்கள் பழமையானவர். இந்த கோவிலானது ராமநாதபுரம் நகரத்துக்குள்ளே இருக்கு. இந்த கோவிலுடைய ராஜகோபுரம் 3 நிலை கொண்ட ராஜகோபுரமாக அமைந்திருக்கு. கிழக்கு பார்த்த சிவனாக இங்கே அருள் பாலிக்கிறார். இந்த ராஜகோபுரத்துக்கு முன்னாடி வெள்ளை நிறத்துல பெரிய நந்தியானது அமைப்பெற்றிருக்கு. இந்த நந்திக்கு முன்பாக பக்கத்துல கருணா கடாட்சி சமேத சோமசுந்தரேஸ்வரர் சிவன் அருள் பாலிக்கிறார். இந்த பெரிய நந்திக்கு நேராக இந்த 3 நிலை கொண்ட ராஜகோபுரத்தின் வழியே ஆலயத்திற்குள் வரும் பொழுது பலிபீடம், பெரிய கொடிமரம், அதற்கப்புறம் நந்தியானது அமைப்பெற்றிருக்கு. இங்க இருக்கக்கூடிய மூலவர் கிழக்கு முகமாகவும் தாயார் சௌபாக்கிய நாயகி தெற்கு முகமாகவும் அருள் பாலிக்கிறாங்க. இங்க இருக்கக்கூடிய சிவபெருமான் மூலஸ்தானத்தில் சதுரபீட லிங்கத்தில் பானம் சற்று சாய்ந்த கோலத்தில் அதிக சக்தி வாய்ந்தவராக நம்மளுக்கு காட்சி தர்றார்.
நகை வியாபாரம், வெள்ளி வியாபாரம், ரத்தின வியாபாரம், அழகிய ஆடை ஆபரணங்கள் வியாபாரம் சிறந்து விளங்குவதற்கு இங்கே இருக்கக்கூடிய ரத்தினேஸ்வரரை வந்து வழிபடுறாங்க. இங்கே இருக்கக்கூடிய ரத்தினேஸ்வரர் சகல சௌபாக்கியத்தையும் அருளப்படக்கூடியவராக மூலஸ்தானத்திலிருந்து நம்மளுக்கு காட்சி தர்றாரு. மூலவரையும் அம்பாளையும் வழிபட்ட பின்பு தெற்கு புற பிரகாரத்தை சுற்றி வரும் பொழுது கன்னிமூல கணபதி சன்னதியானது அமைந்திருக்கு. இந்த கன்னிமூல கணபதி சன்னதிக்கு அருகிலேயே காரைக்கால் அம்மையார் நால்வர் சன்னதியானது அமைந்திருக்கு. நால்வர் சன்னதிக்கு நேராக தென்முக கடவுளான பிரகாரத்தில் தட்சிணாமூர்த்தி சன்னதியானது அமைந்திருக்கு. அடுத்ததாக சரஸ்வதி தேவியும் மகாலட்சுமியும் ஒரே சன்னதியிலிருந்து நம்மளுக்கு அருள் பாலிக்கிறாங்க. லிங்கோத்பவருக்கு அபிமுகமாக புத்திரபாக்கியத்தை அருளக்கூடிய சந்தான கிருஷ்ணர் இங்கே அருள் பாலிக்கிறார். இங்கு கன்னிமூல கணபதி இருக்கிறதுனால இங்கு சுவாமி ஐயப்பனும் இருக்காரு. ஐயப்பன் சன்னதிக்கு அருகிலேயே வள்ளி தெய்வானையுடன் முருகப்பெருமான் சன்னதியானது அமைந்திருக்கு. இந்த கோவிலில் எல்லா பரிவார தெய்வங்களையும் பிரகாரத்தில் பார்க்கலாம். இங்கு வராகி அம்மன், துர்க்கை அம்மன், ஆஞ்சநேயர், பைரவர், கிருஷ்ணர், ஐயப்பன் இப்படி பல பரிவார தெய்வங்கள் அடங்கிய சிவாலயமாக இந்த ரத்தினேஸ்வரர் சிவாலயமானது அமைந்திருக்கு. இங்கு சகல செல்வங்களையும் அளிக்கக்கூடிய அனைத்து பரிவார தெய்வங்களையும் இந்த சிவாலயத்தில் நம்ம பார்க்கலாம். இங்கே நடக்கக்கூடிய பூஜைகள் எல்லாம் மாதம் வளர்பிறை சதுர்த்தி தினத்திலிருந்து தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி வரைக்கும் சிறப்பான பூஜைகளானது இங்கே நடத்தப்படுது. தேய்பிறை அஷ்டமி தினத்தன்று பைரவருக்கு இங்கு விசேஷ பூஜையானது நடத்தப்படுது. அமாவாசை தினத்தன்று ஆஞ்சநேயருக்கு சிறப்பு பூஜைகளும், மாதந்தோறும் வரும் பிரதோஷ வழிபாடு, பௌர்ணமி தினத்தன்று துர்க்கை அம்மனுக்கு சிறப்பு பூஜைகளும், வளர்பிறை பஞ்சமி தினத்தன்று வராகி அம்மனுக்கு சிறப்பு பூஜைகளும், தேய்பிறை பஞ்சமி தினத்தன்று நாகவல்லிக்கு சிறப்பு பூஜைகளும் இங்கே நடத்தப்படுது. இப்படி மாதந்தோறும் நிறைய பூஜைகளானது இங்கு பரிவார தெய்வங்களுக்கு இந்த சிவாலயத்தில் நடைபெறுகிறது. ரத்தினக்கல் வியாபாரம், நகை வெள்ளி வியாபாரம், ஆடை ஆபரணங்கள் வியாபாரம் போன்ற வியாபாரத்தின் மூலமாக அதிக தன லாபம் பெற்று அதிக செல்வ செழிப்போடு வாழ்வதற்கு இந்த ராமநாதபுரத்தில் அமைந்துள்ள அருள்மிகு சௌபாகிய நாயகி சமேத ஆதிரத்தினேஸ்வரர் சிவனை வழிபடுவது தனி சிறப்பு. இந்த கோவிலை பற்றின நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வந்திருக்கும். மீண்டும் உங்களை நான் வேற ஒரு ஆலயத்தில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.